கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமீபத்திலே நடைபெற்ற ஒரு நிகழ்வு, சென்னை ஜமீன் பல்லாவரத்திலே நடைபெற்ற ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றவங்க, பேஸ்புக் யூஸ் பண்றவங்க, யூடியூப் யூஸ் பண்றவங்களா இந்த செய்தியை பார்க்காம கடந்தே போக முடியாத அளவுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி என்னவென்றால், நிறைய நடக்குது இந்த மாதிரி, ஒன்னு ரெண்டு இல்ல, இந்த மாதிரி நிறைய செய்தி நடந்துகிட்டே இருக்குது. ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா, இன்ஸ்டாவில Video போடுறதுக்காக வேண்டி கேடிஎம் பைக்ல அதிவேகமா பயணிச்சிருக்கிறாங்க. ரெண்ட கூப்பிட்டு என்ன பண்றான், வண்டியில உட்கார வச்சுக்கிட்டு கேடிஎம் பைக்ல வா இன்ஸ்டாவில ரீல்ஸ் போடுவோம், Video போடுவோம்னு ரெண்டு பேரும் உட்கார வச்சுக்கிட்டு சல்லுன்னு போயிருக்கிறான். போற அதிவேகமா போன அந்த நேரத்துல ஆப்போசிட்ல வந்த ஒரு மூணு பேரு ஜூபிட்டர் வண்டியில மூணு வடநாட்டு மாணவர்களும் வடநாட்டு பசங்களும் மூணு பேர் வராங்க. வந்து ஒரு ரெண்டு பேரும் நேருக்கு நேரா மோதி தூக்கி எறியப்பட்டு அந்த ஸ்பாட்லயே சுஹேல் அகமது பதினாலு வயசு பையன், பதினொன்னாவது படிச்சுட்டு இருக்கிறவன் மொத்தம் போயிட்டான். இன்னொரு பையன் சீரியஸா கிடக்கான். ஆப்போசிட்ல வந்த மூணு பேர்ல ஒரு ஆள் ஸ்பாட்ல அவுட்டு, மூணு பேரும் ஹாஸ்பிட்டல் சீரியஸா கிடக்காங்கன்னாங்க. இப்ப நிலைமை என்னன்னு தெரியல. அல்லா மௌத்த அவனுக்கு அந்த மாதிரி நாடி இருக்கிறான். இந்த ஒரு நிகழ்வு நமக்கு ஒரு பாடத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த மாதிரி நிறைய செய்திகளை பார்த்து கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். இதுல இளைஞர்களாக இருக்கிற, மாணவர்களாக இருக்கிற, பெற்றோர்களாக இருக்கிற நம்ம பெற வேண்டிய பாடம் என்னன்னா, நம்ம பிள்ளைங்க எதை கேட்டாலும் உடனே வாங்கி தரணும் அப்படின்னு நினைக்கிறது பெரிய தப்பான ஒரு பாடம். பிள்ளைங்களுக்கு எது தேவை என்று உணர்ந்து வாங்கி கொடுப்பவங்க தான் நல்ல பெற்றோரை தவிர, பிற பிற பிள்ளைங்க கேட்கறதெல்லாம் வாங்கி தருவேன் அப்படின்றவங்க நல்ல பெற்றோரே இல்லை. அப்படின்னா சின்ன வயசா ஒரு வயசு இருக்கும் போதே பிரியாணியை நீங்க தொண்டையில திணிச்சிருக்கலாம்ல, ஏன் திணிக்கல? ஆறு மாசம் இருக்கும் போதே பிரியாணி சிக்கன் பீஸ உள்ள திணிச்சிருக்கலாம்ல, ஏன் திணிக்கல? அந்த வயசுல அதெல்லாம் தின்னா சிரிக்காது, பாலை குடிச்சாதான் சிரிக்கும் அப்படின்னு விளங்குனீங்கல்ல, அது ஏன் இப்ப விளங்கல? இந்த வயசுல இந்த மாதிரியான பைக், அதிவேக பைக்கு, அதுதான் சிசி இருநூத்தி ஐம்பதுன்றா, முன்னூறுன்றா, முன்னூத்தி ஐம்பதுன்றா, அவ்வளவு சிசி கொண்ட அந்த வாகனத்தை வேகமா முறுக்கிட்டு போகும்போது எதிர்த்துல வரக்கூடிய மக்களை அடிச்சு தூக்கி போடுற மாதிரியான நிலைமை வருது. இந்த மாதிரியான வண்டியை வாங்கி தந்தா பெற்றோர்களுக்கும் ஃபைன் போடுற சட்டத்தை இப்ப கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட். அப்ப இதெல்லாம் எதை உணர்த்துது? பெற்றோர்கள் கவனமா இருக்கணும், பெற்றோர்கள் எப்படி வளர்க்கணும், அவருக்கு எதை சொல்லித் தரணும், எந்த வயசுக்கு எதை தேவை, எல்லாம் ISLAM நமக்கு சொல்லித் தருகிறது. குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலன் அன் ரய்யதி. உங்கள் ஒவ்வொருவருமே பொறுப்பாளி, உங்கள் பொறுப்புகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். நம்ம பிள்ளைக்கு எது தேவையோ, எந்த நேரத்துல எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். அதை எட்டாவது படிக்குமோ பத்தாவது படிக்கும் போது அவனுக்கு போன் தேவையில்லை, ஐபோன் தேவையில்லை. அவன் அழுவான்னா, அவன் கத்துவான்னா, ரெண்டு நாளைக்கு சாப்பிட மாட்டான்னா, அதனால அவனுக்கு கொடுத்து அவன் போய் ஏதாவது ஒண்ணு செஞ்சு அவனுக்கு ஆபத்து உண்டாக்கி பிறருக்கு ஆபத்து ஏற்பட்டா பார்த்துட்டு அழுவுறது யாரு?
கஷ்டப்படுறது யாரு? இதெல்லாம் சிந்திங்க. கவர்மெண்ட் சட்டத்தை போட்டு அடக்கிறதுக்கு முன்னாடியே ISLAM நமக்கு பல திட்டங்களையும் சட்டங்களையும் சொல்லி தந்திருக்கிறது. அதை புரிந்து வாழுகிற நன்மக்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியும் இறையச்சத்தையும் அவர்களுக்கு போதிங்க. அல்லாஹுடைய பயத்தை சொல்லி வளருங்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை போல அவர்கள் பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு நீ அஞ்சுக்கொள், தொழுகை நிலைநாட்டு. இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் அப்படியே மலைக்கு இரண்டு மலைக்கு மத்தியில் உள்ள விஷயத்தையும் அறிவான், வெளிப்படையானதையும் அறிவான் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ்வை பற்றி அச்சமூட்டினார்களா? அப்படி தன் பிள்ளைக்கு அல்லாஹ்வை பற்றி அச்சமூட்டுங்க. அந்த அச்சம் பெற்றோருக்கு கட்டுப்பட வைக்கும், பெற்றோருடைய சொல்லுக்கு கட்டுப்பட வைக்கும். இந்த வயசுக்கு தேவையில்லப்பா, இதெல்லாம் நமக்கு அதிக பிரசித்தனம், இது போன் தேவையில்லை, வண்டி தேவையில்லை, அது எதுக்கு தேவைப்படுற நேரத்துல தேவையானதை வாங்குங்க. இந்த மாதிரி தேவையற்றதை கொடுக்காதீங்க. அரசாங்கத்தை நம்மனா நம்ம வேஸ்டா போகும். அரசாங்கம் காப்பாத்துவோம், அவங்கதான் மது விற்கிறான், அரசாங்கம் தான் மது விற்குது, அதுலதான் மது அரசாங்கத்தை நடத்துறாங்க. அதனால அரசாங்கம் வந்து பாத்துக்கிறோம்னா அவ்வளவுதான், ஒரு மொத்த சோழி முடிஞ்சு போயிடும். ஒரு ரோடா இருந்தா கூட எப்படியாவது அவங்க எல்லாம் செத்து மடிஞ்ச பிறகுதான் அந்த ரோடே போடுவான். எப்ப ஒரு வருஷமா கிடக்கும், எத்தனை பேர் கவனிக்க மாட்டான். அப்ப நம்ம நம்ம பிள்ளையை கண்காணிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். போனா இருக்கட்டும், வாகனமா இருக்கட்டும், இத்தனை சிசி வண்டியை ஏன் விடுறான்? அதிவேகமா போனா சாவு நடக்குது, இன்னைக்கே நடக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய பேரு நடுவுல கூட ஒரு வாகனத்தை வச்சு நிறைய ரீல்ஸ் எல்லாம் போட்டு கைதி ஆகி அவனுடைய லைசன்ஸை ரத்து பண்ணி ஜெயிலுக்கு போய் இப்ப வெளியே வந்திருக்கிறான். அவனை நீதிமன்றத்தை வழக்கு போட்டிருக்கான், எனக்கு லைசன்ஸை கொடுங்கன்னு கேட்கறான். அவன் பேரே ஏதோ கேடிஎம் பைக் கூட சேர்ந்துதான் வரும், அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் இன்னமும் சட்டம் போட்டும் கூட திருந்தாத மக்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் புரிந்து விழிப்புணர்வோடு வாழுகிற சமூகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை ஆக்க வேண்டும். அறிவுள்ள சமூகமாக மாறி பிறருக்கும் அறிவை போதிக்கிற நன்மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.